இன்றைய மன்னா ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனம். ஏசாயா முப்பத்தி ஐந்து முதல் வசனம். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். ஒரு வனாந்தரமான வாழ்க்கையை கர்த்தர் எப்படி மாற்ற முடியும் என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. வனாந்தரமான வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை காண்பது கஷ்டம். ஆனால் கர்த்தர் அந்த வறண்ட நிலத்தை மகிழ பண்ணுகிற தேவன், மகிழ்ச்சியான ஒரு நிலமாய் மாற்ற வல்ல தேவன். கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். இப்பொழுது நீங்கள் கடந்து போகிற பாதை ஒருவேளை வனாந்திரமாயிருக்கலாம், வறண்ட நிலமாயிருக்கலாம். ஆனால் கர்த்தரால் அதை மாற்ற முடியும். உங்களுடைய வனாந்திரமான வாழ்க்கையில மகிழ்ச்சியை காண முடியாத நாட்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வரப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி ஒரு மகிழ்ச்சியை காணும்படி செய்வார். அது புஷ்பத்தை போல செழிக்கும். இது எப்படி நடக்கும், இது முடியுமா நீங்க யோசிக்கலாம். எங்கு பார்த்தாலும் வறட்சி, இதுல எப்படி ஒரு புஷ்பத்தை போல செழிக்க முடியும்? ஆனால் தேவனாலே கூடும். வனாந்தரத்தை மாற்றுகிற தேவன், நீர் தடாகமாய் மாற்ற வல்லவர், வனாந்தரத்திலே வழிகளை உண்டாக்க வல்லவர், வனாந்தரத்திலே ஆறுகளை கொண்டு வர அவர் வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். புஷ்பத்தை போல செழிக்க பண்ண விரும்புகிறார். இப்பொழுது இருக்க சூழ்நிலையை பார்க்காதீங்க, கர்த்தர் அதை மாற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. அவங்களுடைய வனாந்தரமான வாழ்க்கை மாறட்டும், அது மகிழ்ச்சியை கொண்டு வரட்டும், புஷ்பத்தை போல செழிக்கட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் நன்மைகளை காண செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.